தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உமக்கு நன்றி பலி செலுத்த எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். நீர் பரிசுத்தர் என்று உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களில், எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்தில் நன்மைத்தனங்களை அளவுக்கு அதிகமாய் கொடுக்கிறீரே, நன்றி. மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து உம் பெயரை தொழவும் உம்முடைய பெயரை போற்றவும் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் தந்திருக்கிறீரே, நன்றி. அப்பா, உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக உம்முடைய மக்கள் முன்னிலையில் உம்முடைய பொருத்தனைகளை நிறைவேற்ற எங்களை ஆசீர்வதித்தீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் நிலை வாழ்வு கொடுக்கிற உம்மை விட்டு பிரியாதவர்களாய் மாற்றினீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதி. இந்த இரவை தெய்வம் உம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக, உம்முடைய ஆற்றலினால் மூடுவீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படுவதாக. பகலில் எங்களுக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள், விபத்துக்குரிய காரியங்கள், திடுக்கிட்ட நிலைமைகள் இரவிலே எங்களுடைய உறக்கத்திற்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாமல் நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற இரவு முழுவதும் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. புனிதர்கள் மறைசாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.